அனைவருக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை ACT sweet அறக்கட்டளை மற்றும் ஜிகேர் கவுன்சில் சார்பாக பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர் திருநாள் வருகின்ற தைத்திங்கள் முதல் நாளில் அனைவரும் சாதி பேதமின்றி ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் கொண்டாடக்கூடிய தமிழர் திருநாளை நமது அறக்கட்டளை சார்பாக இன்று சமத்துவ பொங்கல் விழாவாக இங்கே சிறப்பாக கொண்டாடினோம். இங்கே கல்வி பயின்று வருகின்ற அத்துணை மாணவிகளுக்கும் கல்வி பயிற்சி அளிக்க வந்துள்ள பொறியாளர் ஷியாம் அவர்களுக்கும் பொறியாளர் மணிகண்டன் அவர்களுக்கும் பயிற்சியாளராக இருக்கின்ற முகிலரசி அவர்களுக்கும் மற்றுமுள்ள உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ACT sweet அறக்கட்டளையின் சார்பாக பொங்கல் வாழ்த்துக்களை, இதயபூர்வமான வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கி கொண்டு அனைவரும் அனைத்தும் பெற நோய் நொடியின்றி வளமோடு நலமோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் அருட்பிரகாச வள்ளலாரை வணங்கி அறக்கட்டளையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியோடு வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அங்க பாருங்க, போட்டோ பாருங்க. Thank you.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்னொரு ஆடை கட்டிய தெய்வம் மங்கையடி. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்று சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இருக்கும் மற்ற இருக்கக்கூடிய பொறியாளர் சாருங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன விட்டோம்?
சாருங்க நீங்களும் சேர்ந்து தான். அதனால் இந்த ஒரு இதை வாங்குறதுக்காக ரொம்ப சார் கஷ்டப்பட்டாங்க. ரொம்ப நாள் ரொம்ப வருடத்தினுடைய உழைப்பு இது. இதில் இதை விட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னாக்க, இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு எங்களுடைய பிள்ளைகளும் ரொம்ப நலிந்த கஷ்டமான குடும்பத்தை சார்ந்தவங்க. மற்ற காசு பணம் அந்த மாதிரியான ஒரு தவறான சூழலுக்கு போகாமல் எல்லாருமே நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைங்க அப்படின்ற மாதிரி பின்னாடி அவங்களுடைய பேரை பணம் நாங்கள் செலவு பண்ணிட்டு போயிடுவோம். பின்னாடி எங்களுடைய ரெண்டு குடும்பத்துக்கும் நல்ல ஒரு எங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு உங்களுடைய மனமார்ந்த ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வு. நாளைக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா சார் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய எல்லாருடைய மனமார்ந்த ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்களை பெறக்கூடிய அளவுக்கு அவங்க உங்களுக்காக ஒரு சோசியல் ஒர்க்கராக, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அப்பாவாக, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சகோதரராக உங்களை எல்லாரையும் வழிநடத்தி உங்களெல்லாம் அரவணைச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு குடும்பம் நாங்கள் ரொம்ப நலிவான ஒரு குடும்பம். அதில் உங்களெல்லாம் இப்போ பார்த்துருக்காங்க. எங்களை 11 வருஷத்துக்கு முன்னாடி இழப்பான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கும் பொழுது எங்களை தத்தெடுத்த ஒரு பிள்ளைங்களுக்கு தகப்பன் தாய் அப்படின்ற உறவுகள்ல எங்களை தத்தெடுத்திருக்கிறாங்க.
அழகாக பேசணும்.
அதை மாதிரி நீங்களும் நல்லபடியாக பயிற்சி செஞ்சு அப்பாவுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வராமல் இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த குறை நிறைய எந்த கஷ்டம் இருந்தாலும் அப்பாட்ட தெளிவாக பேசுங்க, கேட்டுக்கிங்க. எதுவும் மனசுக்குள்ளே வச்சுக்க மாட்டாங்க. அவங்க எதுவாக இருந்தாலும் உங்களை நேராக கேட்பாங்க, சத்தம் போடுவாங்க, அது உங்களுடைய உரிமையோட போடுவாங்க. அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காம அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல பேரை வாங்கி கொடுத்து சிறப்பாக அவங்களோட இருந்து இங்கே தொடங்கக்கூடிய இந்த பொங்கல் விழாவுக்கு எல்லாரும் கலந்துக்கிட்டோம். நாங்கள் வரணும்னு எதிர்பார்க்கல. மாமாவுக்கு ரொம்ப நாளாக செல்லு இல்லை, அதனால ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம். அதனால் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன அன்பளிப்பு, எங்களால் என்னுடைய இறுதி மூச்சு உள்ள வரை இந்த நன்றி கடனுக்கு அவங்களுக்குலாம் ஈடுகட்ட என்னால் முடியாது. இருந்த போதிலும் உங்களுடைய எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிட்டு.
சொல்லாமலே இந்த மொபைல் ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. உயிரோட எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம், ஒன்றா இருப்போம். வாழ்க வளமுடன்.